ஓகேங்கண்ணா. அம்மாக்காக ஒரு கவிதை படிக்கலாம்னு இருக்கேங்கண்ணா. இப்ப நான் அதை படிக்கிறேனுங்க. அம்மா, உறக்கத்தை மறந்து உதிரத்தை உமிழ்ந்து என்னை ஈன்றெடுத்தாய். என் கரம் சிறக்க நீ தவமுற்றாய். பாலைவன வாழ்வை சோலைவனமாக்க உழைப்பை உழுது செந்நீரில் பன்னீர் தூவி செழிக்க வைத்தாய். இன்பங்கள் புறக்கணிக்க துன்பங்கள் அரவணைக்க துவழாமல் நீ உழைக்க தடையின்றி நான் சிரித்தேன். இன்பங்கள் புறக்கணிக்க துன்பங்கள் அரவணைக்க துவளாமல் நீ உழைக்க தடையின்றி நான் சிரித்தேன். உன் துயர் அறியாது என் சினம் குறையாது தவறுற்றேன். உன் அன்பு மாறாது என் குற்றம் கரி கடியாது ஸ்வீகரித்தாய். உன் அன்பு மாறாது என் குற்றம் கடியாது ஸ்வீகரித்தாய். உன் துயர் போக்க நான் பொறுப்பேற்க தாய் போல் காப்பேன்.
மாட்டேன்.
உன் துயர் போக்க நான் பொறுப்பேற்று தாய் போல்
ஓ, முடிஞ்சிருச்சு.
ஆமாடி.
காப்பேன்.
வாட்ஸ்அப்ல தான் பண்றீங்க தானே?
ஓர் உருவம் கொண்ட என்னை பல ரூபங்களாக
இல்ல இல்ல, இது அங்கதான் பண்றேன்.
ஜூம்.
மாற்றிய சிற்பினி. ஓர் உருவம் கொண்ட என்னை பல ரூபங்களாக மாற்றிய சிற்பினி. அவ்வளவுதாங்கண்ணா. வாய்ப்பு கொடுத்ததற்கு நன்றி.